ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சந்திரன் ஒவ்வொரு பாவத்திலையும், அதாவது லக்ன பாவத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவம் வரைக்கும் ஒவ்வொரு பாவ தொடர்பும் சந்திரன் வச்சிருந்தாரு அப்படின்னா அந்த சந்திரன் எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒன்பதாம் பாவத்திற்கு சந்திரன் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திரன் நல்ல தன்மையோடையோ தந்திரத்தன்மையோடயோ இருந்துச்சு அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய ஆஹ் தந்தை தந்தை வழி தந்தை வழி சொத்துக்கள் எல்லாமே ஒன்பதாம் பாவம் தான். கடவுள் அப்படிங்கிறதும் ஒன்பதாம் பாவம் தான். அந்த ஒன்பதாம் பாவத்திற்கு மனோகாரகனான சந்திரன் அகம் சார்ந்து வந்துருச்சு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நார்மலா போயிடும். அதுவே புறம் சார்ந்து வந்துருச்சு அப்படின்னா அந்த சந்திரன், சந்திரன் அப்படிங்கிறது அம்மா அப்பா வழி சொத்துக்கள் எல்லாம் இந்த ஜாதகருக்கு வர்றதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது அத்தனையும் அந்த சந்திரன் பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அம்மா சந்திரன் இல்லைங்களா, ஜாதகருடைய தாயார் தான் சந்திரன். அந்த சந்திரன் எப்படி, அதாவது வல்லத்தன்மையோட இருந்துருச்சு அப்படின்னா அந்த எல்லாம் எப்படியாவது வாங்கிடணும், ஒரு கேஸ் போட்டாவது இந்த சொத்துக்களை எல்லாம் நம்ம வாங்கிடணும் அப்படின்னு பார்ப்போம். அதுவே கெட்டு பன்னிரெண்டா கெட்டு போயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த சந்திரன் வந்து கேஸும் கூட போட வேண்டாம், போய் எல்லாத்தையும் மிரட்டலாம், சத்தம் போடலாம், ஆஹ் முதல்ல எல்லாம் என் பையனுக்கு வர மாதிரி என் பொண்ணுக்கு வர மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டலாம். ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது பேசினா கூட நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இவங்க முன்னாடி நின்று அந்த சொத்துக்களை எல்லாம் வாங்கி கொடுக்கறத பத்தி யோசிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்திரன் ஒன்பதாம் பாவத்திற்கு புறத்தொடர்போட வரும்போது ஆஹ் உங்களுக்கு சொத்துக்கள் வந்து சேரும், அதே போல பிரச்சனைகளும் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பத்தாம் பாவத்திற்கு சந்திரன் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் அந்த சந்திரன் நல்ல தன்மையோட இருந்துருச்சு அப்படின்னா எதுவுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா புறபாவமான பத்தாம் பாவத்துக்கு நல்ல தன்மையோடையும் தந்திரத்தன்மையோடையும் சந்திரன் வரனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இவங்க வந்து எந்த ஆஹ் பிசினஸ்ல இருந்தாலும் அதெல்லாம் அது இருக்க மாதிரி இருக்கட்டும். அதாவது ரொம்ப இப்படிதான் இருக்கணும், இததான் பண்ணணும், நான் இத்தனை இவ்வளவு ப்ராஃபிட் எடுக்கணும் இந்த வருஷம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன், அது வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிடிவாதமாலாம் இருக்க மாட்டாங்க. நார்மலா என்ன வருதோ பிசினஸ்ல அதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. இதுவே ஆஹ் வல்லத்தன்மையோடையும் கெட்டத்தன்மையோடையும் சந்திரன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வல்லத்தன்மையோட இருந்துச்சு அப்படின்னா பத்தாம் பாவத்துக்கு சந்திரன் வல்லத்தன்மையோட வரும்போது அவங்க நல்ல பண வசதியோடையும், அதாவது எந்த பிசினஸ் செஞ்சுட்டு இருக்காங்களோ அது வந்து மிக மேன்மையா இருக்கும். அதாவது அந்த வேலையில இருக்கிற எல்லாருக்கும் இவங்களை தெரிஞ்சிருக்கும்.
வேறவங்களும் இப்போ இவங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதே தொழில் பண்ணிட்டு இருக்க வேற மக்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா அந்த அளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப நான் வந்து ஒரு ஜோதிடரா இருக்கேன் அப்படின்னா என்னோட பத்தாம் பாவத்திற்கு சந்திரன் வந்து அந்த சந்திரன் வல்லத்தன்மையோட இருக்கு அப்படின்னா எல்லா நிறைய ஜோதிடர்களுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும், அந் அவங்க வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வல்ல தன் இடத்துல இருக்கும். அதுவே எட்டு பன்னிரெண்டு வச்சு கெட்டு போயிருக்கு அப்படின்னா ஐயா அவங்க சரியாவே சொல்ல மாட்டாங்கங்க, அவங்க கிட்ட இருந்து நல்ல வார்த்தைகளே வராது, அவங்க எதையோ ஒண்ணு சொல்லி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். பத்தாம் அதாவது பாவம் அப்படிங்கிறது நம்ம செய் பத்தாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம செய்யற தொழில்ல நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு. அந்த மதிப்பு வந்து ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருந்துச்சு அப்படின்னா மதிப்பு கூடும். எட்டு பன்னிரெண்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த மதிப்பு இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பத்தாம் பாவ சந்திரனுடைய வேலை. அடுத்து பதினோராம் பாவத்திற்கு சந்திரன் வருது அப்படின்னா அதே போலதான் அகபாவங்களால அந்த சந்திரனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது சந்தோஷமா திருப்தியா இருந்துக்கும், எதுவுமே அது பிரச்சனை இல்லை. அந்த சந்திரன் வரும், அது என்ன அங்க இப்ப நடந்துகிட்டு இருக்கோம் அதுபடி எல்லா எந்த கெடுதலும் இல்லாம நடத்தி கொடுத்துட்டு போயிடும். அதே பதினோராம் பாவத்திற்கு ரெண்டு ஆறு பத்துன்னு வல்ல சந்திரனோ அல்லது கெட்ட சந்திரனோ வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த நேரத்துலதான் அந்த பாவங்கள் பாதிக்கப்படும். அது வந்து இன்னும் மேலே இன்னும் வேணும் இன்னும் வேணும். நான் வந்து உங்களுக்கு இப்ப இந்த ஜகி அவர்களுடைய ஜாதக ஆய்வுல சொன்னேன் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினோராம் பாவம் அவருக்கு நாலு ஆறு எட்டு. அப்போ அவருக்கு அவருக்கு திருப்தி அப்படிங்கிற விஷயம் இருக்கவே இருக்காது. எப்பவுமே வந்து இன்னும் அடுத்த இதுக்கு எப்படி போகலாம், ஆஹ் இன்னும் அதை எப்படி போய் பார்க்கலாம், இன்னும் வேற விஷயங்கள் எல்லாம் ஆஹ் எப்படி எல்லாம் பெருசு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எப்பவுமே வந்து சாதா கிரகங்களே அந்த மாதிரிதான் இருக்கும். சந்திரன் மனோகாரகனான சந்திரன் பதினோராம் பாவத்திற்கு புறத்தன்மையோட வரும்போது அந்த சந்திரன் நிறைய எதிர்பார்ப்புகளோடையும் தேவைகளோடுமே தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது எத்தனையுமே நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகரை படாத பாடுபடுத்திடும். ஓகேங்களா? அடுத்து பனிரெண்டாம் பாவத்திற்கு சந்திரன் வருது அப்படின்னா இதுதான் ரொம்ப ரொம்ப ஆஹ் மோசமா இருக்கும். அதாவது இந்த பன்னிரெண்டாம் பாவ சந்திரன் நல்ல தன்மையோட வந்துருச்சு அப்படின்னாலுமே இவங்க வந்து உம் நல்ல யோசனைகள்லாம் இவங்களுக்கு வராது. அதாவது நல்ல சந்திரனா பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வரும்போது அவர் வந்து எல்லாத்தையும் தப்பான விஷயங்களை தான் முதல்ல யோசிப்பாங்க. அப்போ கெட்ட சந்திரனா இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. சுத்தமா மூளை, ஆஹ் அதாவது மனசு மூளை கூட இதுல இல்ல, மனோகாரகன் அப்படிங்கிறப்போ அந்த மனோதைரியம் அப்படிங்கிற விஷயம் இருக்கவே இருக்காது அவங்க கிட்ட. எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கோலை மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் தான் இவங்க செய்வாங்க. இதுலயும் மூணு ஏழு பதினொன்னுன்னு சொல்லி தந்திரத்தன்மையோட சந்திரன் இருந்தது அப்படின்னா இவங்க எல்லாத்துக்கும் தான் நிழலையே பார்த்து தான் பயந்துக்குவாங்க. அந்த மாதிரிதான் இருக்கும். பேய் பிசாசு ஆஹ் பூதம்னு இவங்க கிட்ட சொன்னானா உட்காந்து ஆன்னு கதை கேட்டுட்டு பயந்துக்கிட்டு ஆஹ் அதுக்கு அது ரியாக்ட் ஆகும். நைட்ல கத்துவாங்க, அந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அதே போல வல்லச்சந்திரனாக இருந்தாலும் இவங்க பாக்குறதெல்லாம் பேய் படமா தான் இருக்கும், சண்டை படமா தான் இருக்கும், கத்துறது குத்துறது ரத்தம் வர்றது அந்த மாதிரியான படங்களை எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தனியா போய் படுக்க முடியாம கூட வீட்டுல யார் இருக்காங்களோ அவங்க கூட சேர்ந்து படுக்கிற மாதிரி வல்லத்தன்மையோட சந்திரன் இருந்தா கூட அந்த சந்திரன் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வரும்போது பயம் அப்படிங்கிற விஷயம் மிக அதிகமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மனோதைரியம் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து சந்திரனை பத்தின எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்து அடுத்த பதிவுகளை வேற விஷயங்களை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். Thank you friends.